Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ராகியில் ஒரு களி, அதுக்கு வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷு கீரை குழம்பு. இந்த கீரை குழம்பு வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ இதில் வந்து களி செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதுதான் வந்து அளவுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் 2.5 டம்ளர் வந்து போட்டுக்கிறேன். யூஸ்வலாக எப்படி பண்ணுவாங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு செய்வாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தண்ணிக்கும் அந்த ராகிக்கும் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி கட்டியே இல்லாமல் கலந்துக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2.5லேருந்து 3 தான் கரெக்டான அளவு. ஃபஸ்ட்டு 2.5 டம்ளர் ஊற்றி செய்யுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து கரெக்டான அளவு. நான் இதை அப்படியே எடுத்து நான் அடுப்பில் வச்சுட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் கட்டிப்பட ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் நீங்கள் செய்கிறப்போ இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டியான ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் செய்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவு ஒரு 70% வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேக வேக அதுவே ஒட்டாமல் இந்த மாதிரி சேர்ந்து வந்துட்ருக்கும். உங்களுக்கு இன்னும் ஈஸியாக தெரியணுன்னா கையில் எடுத்து தொட்டு பார்த்தா உங்களுக்கு ஒட்டக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து சேர்ந்து வருது. இந்த ஸ்டேஜில் உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம சுட சுட வந்து கையில் பிடிச்சி பண்ண முடியாது. நம்மளுக்கு பழக்கம் இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த டைமில் வந்து ஒரு பாத்திரத்தை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அந்த களியை எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னா அழகாக அது வந்து உருண்டை பிடிச்சிக்கும். இப்படியே நம்ம எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ எனக்கு வந்து இந்த சைஸ் போதும். அதனால் அந்த அளவுக்கு எடுத்து போட்டு இந்த மாதிரி சுற்றி நான் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். களி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா கீரை குழம்பு ஊற்றி களி வச்சு மேலே நல்லா நெய் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா இதை விட டேஸ்ட்டான டிஷ் எதுவுமே இல்லைங்க. சில பேர் இதில் உப்பு சாதம்லாம் ஆட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இதில் நான் உப்போ சாதமோ எதுவுமே ஆட் பண்ணல. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.